World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன்ல பேசுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சென்னையில இருந்து வெற்றி சரவணன் மேடம்.
கேக்குதுங்களா சார்?
கேக்குது மேடம். ரெடியா இருக்கீங்களா?
ரெடியா இருக்கேன் சார்.
இப்போ வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க மேடம்.
ரௌமி
இருங்க இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
தெரியுதா சார்? தெரியுதா சார்?
இருங்க இருங்க இருங்க. தெரிஞ்சோன்னா தெரியுதுன்னு சொல்லுவோம். டெக்னிக்கல் ஏன்னா பக்கத்துல இருந்து பேசுறதுனால வெளியில இருந்து பேசுறவங்களை கனெக்ட் பண்றதுதான்.
ஓகே.
மேடம் ஓகே, தெரியுது மேடம். சரிங்களா?
Okay sir.
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா மேடம், கால நேரம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்குது. இருந்தாலும் நீங்க வந்து
திடீர்னு கேட்டேன்.
அதான் உங்களை பத்தி விளம்பரம் கொடுக்கல. இருந்தாலும் நீங்க வந்து மலர் மருத்துவத்துறையில நீங்களும் ஒரு சிறப்பா ஒரு பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதுனாலதான் நீங்க கேட்டோம்னா டக்குன்னு உங்களுக்கு இந்த வாய்ப்பு. சரிங்களா?
Okay.
இது நீங்க வந்து யாரு எப்படி அப்படிங்கிறத நீயா நானா அதுலயே நீங்க நிரூபிச்சிட்டீங்க. சரிங்களா?
Okay sir.
ஆனா இந்த இதுல மக்கள் வந்து உங்களை கவனிக்கிறாங்க. அதனால சிறப்பா உங்களோட உரை இருக்கணும். வாழ்த்துக்கள் மேடம். பேசுங்க.
Okay sir, thank you.
சரி மேடம்.
எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் திரு ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அதனுடன் பயணிக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் ராஜநிலை ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, நான் வந்து சென்னையில இருக்கேன். என்னுடைய பெயர் வெற்றி சரவணா. முதல்ல என்னுடைய ராஜநிலைக்கு வருவதற்கு முன்னாடி என்னுடைய பெயர் வந்து சரவண கோமதின்னு இருந்தது. ராஜநிலைக்கு வந்ததுக்கு பின்னாடி இப்போ நான் வெற்றி சரவணாங்கிற பேரை மாத்திட்டேன். முதல்ல 46 வந்தது, இப்போ எனக்கு 42 வருது. ஐஸ்வர்யம் உண்டாக்கும் அந்த அந்த நம்பர்ல வர்றதுனால நான் இதை தேர்ந்தெடுத்தேன். இப்போ வந்து நான் வந்து ராஜநிலை ஜோதிடரா இருக்கேன், மலர் மருத்துவ தெரபிஸ்டா இருக்கேன். மலர் மருத்துவத்திலே ஆஸ்திரேலியன் புஷ் ஃப்ளவர் தெரபிஸ்ட், அப்புறம் பேட்ச் ஃப்ளவர் தெரபிஸ்ட் ரெண்டும் பண்ணிட்டு இருக்கேன். அக்கு ப்ரெஷர் தெரியும், பயோசால்ட் கத்துட்டு இருக்கேன். அப்புறம் ஜோதிடமும் மலர் மருத்துவமும் கற்றுருக்கேன். இப்போ வந்து நான் சில காம்பினேஷன்ஸ் தான் சொல்ல போறேன். ஒரு முதல் ஒரு 37 மலர்கள் ப்ளஸ் ஒரு ராக் வாட்டர்னு ஒரு பாறையிலிருந்து கிடைக்கக்கூடிய நீர் ஒன்று, அப்புறம் ரெஸ்கியூ ரெமடின்னு சொல்லிட்டு இந்த 37 மலர்கள் இருந்து ஒரு 5 மலர்களை தேர்ந்தெடுத்து ரெஸ்கியூ ரெமடி அவசர கால உதவிக்காக இந்த மருந்து கொடுக்கலாம். இதுல வந்து முதல் 3 மருந்து மட்டும் ஒரு 2 2 லைன் சொல்லிட்டேன். அடுத்தடுத்து வர்ற மீட்டிங்ல வந்து மித்த ஃப்ளவர்ஸோட பயன்களை சொல்றேன். முதல்ல அக்ரிமணி. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா கடும் வேதனையில இருப்பாங்க, கவலையில இருப்பாங்க. ஆனா அதை அவங்க வெளிக்காட்ட மாட்டாங்க. சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. உள்ளுக்குள்ளேயே கவலைகள் துன்பத்தை அடக்கி வச்சிருப்பாங்க. இவங்க வந்து பேரம் பேசலாம் விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி சண்டை போடுறதுக்கும் விரும்ப மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து இதனால தூக்கம் எளிதில் வராது. இவங்களுக்கு மன அமைதி இல்லாம தவிப்பாங்க. தன் கவலையை வந்து யார்கிட்டையும் வெளிக்காட்ட மாட்டாங்க. அந்த கவலையை மறக்கிறதுக்காக இவங்க வந்து ட்ரிங்க்ஸ்க்கு அடிக்ட் ஆவாங்க. இல்லைன்னா புகைப்பிடிக்கிறது அந்த மாதிரி இதுக்கு அடிக்ட் ஆவாங்க. அந்த அக்ரிமனை கொடுக்கும்போது அந்த மனநிலையிலேருந்து அவங்க ஈஸியா வெளியே வந்துருவாங்க. அடுத்து ஆஸ்பன். இவங்க வந்து காரணம் தெரியாம பயப்படுவாங்க. நல்லா ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பயத்தினால தூக்கத்துல இருந்து திடீர்னு முழிச்சு ஒரு பயத்தோட கெட்ட கனவுனாலேயோ ஏதோ ஒரு இதனால அவங்க தூக்கத்துல இருந்து எழுந்துப்பாங்க. சிலருக்கு வந்து தன்னோட சாவை பற்றி கூட பயத்துல கூட இருக்கலாம். அடுத்து பீச்சுங்கிறவங்க சட்டம் ஒழுங்கு எதிர்பார்ப்பாங்க. ஜாதகத்துல செவ்வாய் கேது இருக்கிறவங்க இந்த மனநிலையில இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இவங்க கிட்ட உறவினர்கள் நண்பர்கள் கூட நெருங்க பயப்படுவாங்க. ஏன்னா இவங்க எதுக்கு எடுத்தாலும் கண்டிஷன் ரூல்ஸ் படி நடக்கணுங்கிறத எதிர்பார்ப்பாங்க. ஆனா எல்லாராலையும் ரூல்ஸ் 100% ஃபாலோ பண்ண முடியாது இல்லையா? அதனால இந்த பீச்காரங்க வந்து ஈஸியா எல்லார்கிட்டையும் மிங்கிள் ஆக மாட்டாங்க. அடுத்து சில காம்பினேஷன் சொல்றேன் சார். கணவன் மனைவி ஒற்றுமைக்காக எல்ம், இது வந்து குணங்கள் ரெண்டு பேருடைய குணங்கள் ஒன்றிணைறதுக்காக எல்ம் எடுத்துக்கலாம். மைண்ட் கம்பேட்டபிலிட்டின்னு சொல்லுவோம். அடுத்து மஸ்டர்டு, மனங்கள் ஒன்று, இந்த சோலும் சோலும் கம்பேட்டபிலிட்டிக்காக வந்து மஸ்டர்ட் கொடுக்குறோம். அப்புறம் கணவன் மனைவிக்குள்ள சுய வெறுப்பு அருவருப்பு இல்லாம, அதாவது பிசிக்கல் கம்பேட்டபிலிட்டி இருக்கிறதுக்காக கிராப் ஆப்பிள் கொடுக்குறோம். ஜென்சன் கணவன் மனைவிக்குள்ள குற்றம் குறைகள் இல்லாம திருப்தியாக வாழ்றதுக்கு அவங்களோட கேரக்டர் வந்து கம்பேட்டபிலிட்டி இருக்கணும், அதுக்காக ஜென்சன் கொடுக்குறோம். வைல்டு ரோஸ் வந்து இல்லறத்தில் அக்கறையா கூடி இருக்கிறதுக்கு வந்து வைல்ட் ரோஸ் கொடுக்குறோம். இந்த 5 மலர்களும் கணவன் மனைவி எடுக்கும் போது ஒற்றுமையா இருப்பாங்க, எந்த சண்டை சச்சரவும் இருக்காது. அதே மாதிரி பண வரவுக்காக அன்றாட செலவுக்கு வர ஏற்ற வருமானம் வரணும் அப்படின்னா சிக்கரிங்கிற மலர் மருந்து எடுத்துக்கலாம். குபேர சம்பத்து கிடைக்கணும்னா ஹார்ன்பீம் அப்படிங்கிற மலர் மருந்து எடுத்துக்கலாம். கடவுளோட ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னா ஸ்வீட் செஸ்னட் அப்படிங்கிற மலர் மருந்து எடுத்துக்கலாம். வியாபாரத்தோட நுட்பத்தை அறியணும் அப்படின்னா செரோட்டா எடுத்துக்கலாம். நிலைத்த வருமானம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா வைல்டு ஓட் அப்படிங்கிற மலர் மருந்து எடுக்கலாம். சுறுசுறுப்பா வியாபாரத்துல இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஸ்கர்லாந்தஸ் அப்படிங்கிற மலர் மருந்து எடுத்துக்கலாம். தன்னுடைய புத்தி கொண்டு உழைக்கணும் அப்படின்னா ஆலிவ், இந்த 6-7 மருந்து சேர்த்து எடுக்கும்போது அவங்க வந்து செல்வ செழிப்பு நல்லா இருக்கும், இம்ப்ரூவ்மெண்டா இருக்கும், இன்கம் நல்லா வரும். அடுத்தது வந்து ராஜநிலை எண்கள்ல தொழில ஒரு தனித்துவம் வாய்ந்தவங்களா இருக்கணும்னா 54 74 அப்படிங்கிறத இந்த கையில எழுதி வரலாம். அதே மாதிரி இழந்த வாழ்க்கையை மீட்டெடுக்கணும், இழந்த புகழ், இழந்த அந்தஸ்து, அந்த அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து 32 32 அப்படிங்கிற நம்பரை எழுதி வரலாம். அதுக்கப்புறம் இந்த date of birth, time of date of birth வச்சு ஒருத்தவங்களோட இந்த ராஜநிலை ஆப் மூலம் அவங்களோட பிறந்த தேதிக்கான பலன் சொல்லலாம், பிறந்த மாதத்தை வச்சு பலன் சொல்லலாம், இயரை வச்சு பலன் சொல்லலாம். அவங்களோட யோகி, கர்ணநாதன், அவங்க எந்த நட்சத்திர பாதத்துல பிறந்திருக்காங்க, அவங்களோட முடக்கு என்ன, அவங்களோட திதி சூன்யம் என்ன, அவங்களோட யோகி அவயோகி எல்லாமே இந்த ஜாதகத்தை இந்த நம்பர்ஸ் வச்சு அவங்களுக்கு தெளிவா சொல்ல முடியும். அதுவும் டிகிரி வைஸ் அவங்க என்ன தசா நடக்கு, என்ன புத்தி நடக்குது, அதையும் கால்குலேட் பண்ணி ஈஸியா பலன் சொல்ல முடியும். ஏதாவது சார் முடிச்சுக்கலாமா? டைம் இருக்கா சார்?
முடிச்சுக்கலாம் மேடம், முடிச்சுக்கலாம்.
Okay,
Okay madam.
thank you sir. வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
Madam அப்படியே உங்களோட மொபைல் நம்பர் சொல்லிருங்க.
என்னுடைய மொபைல் நம்பர் 9585330404.
பேர் Name சொல்லிருங்க.
Thank you sir. பேர் வெற்றி சரவணன்.
ஓகேங்களா?
Thank you sir, வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
ஓகே, நன்றி நன்றி மேடம், நன்றி மேடம். வாழ்க வளமுடன். பாருங்க, வெற்றி சரணா மேடம் வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சகோதரி மாதிரி, உங்க தாய் மாதிரி, அதாவது நம்ம வீட்டுல பக்கத்து வீட்டுல பார்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு பெண்மணி தான். இவங்கெல்லாம் வந்து வெளியே வந்து பேசுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் கத்துக்கிறதுக்கு வெளியூர் அங்க இங்கன்னு போய் அலைஞ்சு வந்து கத்துக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். எல்லார் வீட்லயும் அதுக்கு ஓகேன்னு சொல்லவே மாட்டாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் சரி போ தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இந்த ராஜநிலை பொறுத்த வரைக்கும் நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே கத்துக்கலாம்.
Correct sir.
ஆன்லைன் மூலியமாவே நடத்துறோம். சரிங்களா? நீங்க விருப்பப்பட்ட நேரத்துல இந்த வீடியோ பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம்.